ஓகே நண்பா, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டீசலுக்கு வந்து பார்த்தீங்களா, அந்த டீசல் tube வந்து இந்த ஃபில்டர்லேருந்து நாசிலுக்கு போகிற tube வந்து அது வந்து கட் ஆயிடுச்சுங்க. இது ரெண்டுமே போயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு, இதுவும் போயிடுச்சு. பாருங்க, இதுவும் போயிடுச்சு, இந்த டியூப்பும் போயிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் tube வந்து புதுசாக மாற்றிருக்கணும் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா வருது ஒரு டியூப்பு. டியூப்பு 350 ரூபா வருது. இது நானே மாற்றிட்டேன். இது சைடு ரெண்டு நட்டையும் கழட்டி விட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இதில் ஒரு வாசம் இருக்கும், அப்படியே இந்த சைடு ஒரு வாசம் இருக்கும். ரெண்டு இது டைட் பண்ணிட்டு இது நேராக வச்சு டைட் பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் ரெண்டுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் இந்த போல்ட்லாம் கழட்ட முடியாது நம்ம, மழுங்கி கிடக்கும், மழுங்கி இருக்கும், கழட்ட முடியாது. ஸோ ஸ்பேனை வச்சு நீங்கள் அழுத்துனீங்கன்னா போல்ட்டு தான் வளையும். ஸோ அதனால் நம்ம ஸ்பேன் வச்சு ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா டக்குன்னு கழண்டுக்கும். நீங்கள் கையில் வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா போல்ட்டு தான் வளையும். அதனால் லைட்டாக ரிவர்ஸில் ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா டக்குன்னு கட்டாகி போல்ட்டு லூஸ் ஆகிக்கும் நண்பா. நீ கையில் ரொம்ப டைட்டாக இருக்க போட்டில் வந்து நீங்கள் வந்து கையில் போட்டு திருவாதீங்க. திருவுனீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மழுங்கி தான் போகும். ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், கழட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஈஸியாக கிடைக்கும்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி யாரெல்லாம் மாற்றிருக்கீங்க? இந்த தீப்பெல்லாம் எதனால் கட் ஆகுது? ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அட்டன் டைமில் கட் ஆயிடுச்சு நண்பா. அது என்ன ரீசன் எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஓசு பார்த்தீங்கன்னா இதுவும் டீசல் கசிஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் இதையும் மாற்றிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கு நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்குது பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து இந்த மாதிரி போட்டுங்க. மழையில் நனைஞ்சாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது செல்ஃப் மோட்டருக்கு. ஸோ அதனால் இது நான் இந்த மாதிரி ஒரு Black colour இது இருக்கு நண்பா, அது போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டியாக இருக்குன்னு வச்சுங்களேன். இதுக்கு மேலேயும் ஒரு மேட்டு மாதிரி போட்டு விட்டிங்கன்னா இன்னும் சேஃப்டியாக இருக்கும். ஸோ அதில் ஃபாலோ பண்ணிக்கணும் நண்பா. சரி, ஓகே நண்பா.